வந்தே மாதரம். இதெல்லாம் அதிமுக ஜெயலலிதா ஆட்சி, அப்புறம் இவர் எடப்பாடி ஆட்சி, அந்த டைமில் நடந்த போராட்டங்களாக இருக்குன்னு நினைக்கிறேன். நெடுமாறன் போடுறாரு, அப்புறமா யார் யாரோ போராடுறாங்க. டாக்டர் ராமதாஸ் போராடிருக்காரு. தமிழகம் தள்ளாடும் தமிழகம் அப்படின்னு ஸ்டாலின் மதுக்கடைகளை பற்றி ஏதோ சொல்லியிருக்காரு அப்படின்னு இதெல்லாம் கூகுளில் வருது. பயங்கரமாக நிறையா போராட்டம் பண்ணியிருக்காங்க. டாஸ்மாக் கடை முன்னாடி தான் போய் போராட்டம் பண்ணியிருக்காங்க. பயங்கரமான வீர போராட்டம் தான். இப்போ யாரும் போராடின மாதிரி தெரியல. அம்மா தமிழிசை கூட போராடி இருக்காங்க போல தெரியுது. ரைட்டு, யார் யாரோ பண்ணியிருக்காங்க. நானும் அவர் சசிபெருமாள் மதுவிலக்காக உண்ணாவிரதம் இருக்கும்போது ஜெயலலிதா ஆட்சியில் 2013 எங்கள் வீட்டில் இடம் கொடுத்தேன். பயங்கரமான வரவேற்பு, எல்லா கட்சிக்காரனும் வராங்க. வந்து பெரிய நல்லா பயங்கரமாக முன்னாடி போயிட்டுருக்கு போராட்டம். திடீர்னு கருணாநிதி ஒரு அறிக்கை விடுறாரு, இனிமேல் தமிழகத்தில் மதுவிலக்கு சாத்தியமில்லை அப்படின்னு ஒரு அறிக்கை விட்டார். அறிக்கை விட்டோன்னா அன்னைக்கு ஒன்றா மயிலை திருஞானன் ஒரு பழைய காங்கிரஸ்காரர் இருந்தார், காமராஜ் தொண்டர். அவர் எனக்கு ஃபோன் பண்ணி, மோகன்ராஜ் இன்றைக்கி வந்துடுவாங்க உங்கள் வீட்டுக்கு அப்படின்ட்டு. ரைட்டு. அதுக்கப்புறம் மனித சங்கிலி நடத்தினாங்க மகாத்மா காந்தி சிலைக்கிட்ட. நானும் போயிருந்தேன். போனால் இந்திரா கட்சிக்காரன் அன்னை சோனியா வாழ்க, அன்னை பிரியங்கா வாழ்க, அப்பன் ராகுல் வாழ்கன்னு கத்தின்னு கிடந்தானுங்க. ஆனால் திருப்பி 2 நாளில் செம்ம ரேடு விட்டுட்டு வீட்டுக்கு வந்தால் குமரி அனந்தன் எங்கள் வீட்டு சமையல் கட்டு வரைக்கும் வந்துட்டார். குமரி அனந்தன், ஜோதிமணி சென்னிமலை இவங்கெல்லாம் உள்ள எங்கள் வீட்டுக்குள்ளே வந்து ரகலை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயய்யா என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் ஐயோ நீ இருந்தது உண்ணாவிரதம் இருந்தது போதும், உண்ணாவிரதம் இருந்தது போதும், இடத்த காலி பண்ணியா அப்படின்னு சொல்லி விரட்டி விட்டேன். இப்போ வேறு எங்கே இப்போ உணாரு உண்ணாவிரதம் நீ செத்து போனால் கூட ஜெயலலிதாவுக்கு காது கேட்காது, அந்த அம்மா காதும் கேட்காது, கண்ணும் குருடு அப்படின்னு சொல்லி வெளியே விரட்டி விட்டேன். இது ஒரு பாயிண்ட்டு. இன்னொரு பாயிண்ட்டு, நான் சாணார்பட்டியில் சப் இன்ஸ்பெக்டராக இருந்தேன் 1978. அந்த சாணார்பட்டிங்கிற ஊரும் சிறுமலை அடிவாரத்தில் இருக்கிற ஊர். இது பயங்கரமான சாராயம், கள்ளச்சாராயம் பயங்கரமாக ஓடும். எங்கே ரீடு போனாலும் 300 பானை 400 பானை இருக்கும் ஊரல் பானை. அவ்வளோ பெரிய பிஸ்னஸ் நடத்திக்கிட்டு இருந்தது. அங்கே ஒரு டாக்டர் அம்மா இருந்தாங்க, மங்கையர்கரசின்னு சொல்லி, பிரைமரி ஹெல்த் சென்டரில். நான் போய் சாணார்பட்டியில் ஜாயின் பண்ணோன்னா அவங்கள மரியாதை நிமித்தமாக பார்க்க போனேன். அந்த அம்மா என்னை பார்க்க மாட்டேன்னு சொல்லிடுச்சு. வந்துட்டான் என் மாமூல் வாங்குறதுக்கு, போய் வெளியே அப்படின்ட்டாங்க. என்னை பார்க்க அலோவ் பண்ணல. அதற்கு பிறகு நான் 3 மாதம் ராத்திரி பகலப்பா பாடுபட்டு, அப்போ எம்ஜிஆர் ஒரு நாடு கடத்துகிற சட்டம் கொண்டு வந்திருந்தார். யாராவது சாராய கேஸில் மாட்டினாங்கன்னா 6 மாதம் ஜெயில், அவங்களுக்கு ஜாமீன் கிடையாது அப்படிங்கிற மாதிரி கடுமையான சட்டம் கொண்டு வந்தார். அதை பயன்படுத்தி 3 மாதத்தில் சாராயத்தை ஒழிச்சிட்டேன். ஒழிச்சப்பறம் அப்போ நெடுஞ்செழியன் கூட திண்டுக்கல்ல ஏதோ ஒரு மீட்டிங் வந்திருக்காரு, அங்கே பேசியிருக்காரு. சாணாப்பட்டியில் ஒரு எஸ்ஐ மதுவிலக்கு சாராயத்தெல்லாம் ஒழிச்சிட்டாராம, அது ஏன் நீங்கள் நம்மளால் ஏன் முடியாது அப்படின்னு சொல்லி தான் பேசியிருக்காரு. எதற்காகன்னா இப்போ இந்த மதுவிலக்கு மதுவிலக்கு நேற்று கூட நாங்கள் போராட்டம் நடத்தினோம். ஒரு 15-20 பேர் கைதானோம். மெரினா காவல் நிலையத்தில் வச்சுருந்து அப்புறம் மத்தியானமாக அனுப்பிச்சிட்டாங்க.
இந்த மதுவிலக்கை ஏன் தமிழ்நாட்டில் ஒழிக்கணும்? எல்லா ஊர்லேயும் தான் இருக்குது, உலகம் பூரா மது இருக்குது, எல்லா இடத்துலையும் குடிக்கிறான் அப்படின்னு சொல்லி எல்லோரும் சொல்கிறாங்க. மதுவிலக்கு தமிழ்நாட்டில் மாத்திரம் ஒழிச்சு என்ன பண்ண போகிறீங்கன்னு. நம்ம தமிழ் மக்கள் தான் மூத்த குடிமக்கள். தமிழ் மொழி தான் மூத்த குடி, மூத்த மொழி, மூத்த குடிமக்கள். அதனால் நல்லது நடக்கணும்னா நம்ம தமிழ்நாட்டில் மதுவை ஒழிப்போம். மதுவை ஒழிச்சு நாங்கள் மூத்த குடி தமிழை ஒழிச்சிட்டோம் பாரு, மூத்த குடி தமிழில் ஒழிச்சிட்டோம் பாரு, சாரி மதுவை ஒழிச்சிட்டோம் பாரு, அதனால் உலகத்திலே ஒழிக்கலாம் அப்படின்னு சொல்லி தமிழகத்தை தமிழ் மூத்த குடி இல்லையா, அதனால் நம்ம ஒழிப்போம். முதல்ல மூத்த குடி தமிழகத்தில் நம்ம சாராயத்தை ஒழிச்சிட்டோம்னா உலகம் பூரா ஒழிக்கலாம். அதனால் ஆர்வலர்கள் மீண்டும் போராட்டம் வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மதுவை ஒழிப்போம், மக்களை காப்போம். காமராஜ் படிக்க சொன்னார், கருணாநிதி குடிக்க சொன்னார் அப்படிங்கிறதெல்லாம் காலங்காலமாக இருக்க கோஷங்கள். மதுவை ஒழிப்போம், மக்களை காப்போம். வருங்காலத்தில் கடுமையாக போராடி மதுவை ஒழிப்போம். ஜெய்ஹிந்த்.